நேற்றுக்கு நான் ஒரு விஷயத்தில் அப்செட் ஆகி ஒரு டிப்ரெஷனில் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஆனால் நேற்றுக்கே நான் ரிலாக்ஸ் ஆகிட்டேன். ஏன்னா இந்த ஈனப்பிறவி அது சொன்ன ஒரு வார்த்தையே அதால் நிரூபிக்க முடியாமல் அந்த பதிவெல்லாம் நான் உனக்காக தேடினமா, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போதே நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அதை எப்படி சமாளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் சில சகோதரிகள் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் ஏன் பதில் கொடுக்குறீங்க? ஏன்னா நிறைய பேர் வந்து இதுங்க என்னதான் கத்துனாலும் கதறினாலும் யாரை பற்றி இதுங்க பேசினாலும் அவங்க வந்து இதுங்களை வந்து சட்டை பண்ணாமல் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. நீங்கள் எதுக்கு வந்து பதில் கொடுத்து அதுங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டாங்க. அதாவது நான் உங்களுக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ நமக்கு வந்து நம்மளோட நியாயம் ஒரு இடத்துல தோற்று போகுது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். அந்த உண்மை வெளியே வர்ற வரைக்கும் நம்ம புலம்பிக்கிட்டே தான் இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் சில ஆதாரங்களை கேட்டு நான் வந்து இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், அந்த சகோதரிகள் சொல்கிறது கரெக்டு தான் இல்லையா, எதுக்கு தேவையில்லாத டிப்ரெஷன், அதுக்கெல்லாம் இதுங்க வந்து வர்த்தே கிடையாது அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து நான் கடவுள்கிட்டயே ஒப்படைச்சிட்டேன். ஏன்னா நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுற இந்த டெக்னிக் தான் இது. எனக்கு ஒரு விஷயத்தை சமாளிக்க முடியல, ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அது என்னை தாண்டி போகிற ஒரு விஷயம் அப்படின்னா அதை நான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட கொடுத்துட்டு நீயே பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் இந்த மாதிரி எல்லாராலையுமே சில விஷயங்களை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. நம்மக்கிட்ட உண்மையும் நியாயமும் இருந்தால் மட்டும்தான் கடவுள்கிட்ட சில விஷயங்களை ஒப்படைக்க முடியும். ஏன்னா கடவுளுக்கு தானே எல்லா உண்மையும் தெரியும். அந்த மாதிரி நான் ஒப்படைச்சிட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது தான் இருந்தாலுமே ஒரு க்யூரியாசிட்டி, இது வந்து இவ்வளோ பேசுதுன்னா இதுக்கு சில ஆதாரங்களை ரெடி பண்ணுறதுக்கு முடியாதா என்ன, அந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தப்ப ஆயாவோட ஒரு வீடியோ தான் இருந்துச்சு, ஷேர் பண்ணியிருந்துச்சு. ஆயானா நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. இந்த ஆட்டுப்புழுக்க ஆயா கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இந்த ஆட்டுப்புழுக்க மாதிரி டெய்லி குட்டி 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 குட்டியாக வீடியோ போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அது என்ன பர்பஸ்க்காக போடுதுங்கிறது அதுக்கும் புரியாது, பார்க்குறவங்களுக்கும் புரியாது. ஆனாலும் செஞ்சிட்ருக்கு, பரவாயில்ல. ஏதோ ஒன்று என்ன பண்ணுறது, வயசான காலத்தில் சும்மா இருக்க முடியல, அதாவது பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ அதோட வீடியோ இருந்துச்சு. நான் ஆல்ரெடி வந்து இந்த ஆயாவை ஒரு ஆளாக மதித்து இந்த யூடியூப்பில் இதையும் ஒரு ஆளாக மதித்து இதுக்கிட்ட சில நியாயமான கேள்விகள் கேட்டு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அப்போ வந்து இந்த ஆயா என்ன சொல்லிச்சுன்னா, என்கிட்ட கேள்விலாம் கேட்காத, என்கிட்ட பதிலெலாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிச்சு. அந்த பதில் சொல்ல முடியாது அப்படின்றத கூட ஒரு 4 வீடியோ போட்டு சொல்லிச்சு. ஆனால் பதில் மட்டும் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. நிறைய பேர் சொன்னாங்க, அதுக்கிட்ட இருந்தால் சொல்லாதா, எதுக்கு நீங்கள் பாவம் அதை வயசான காலத்தில் அதை எதுக்கு இந்த மாதிரி தொல்லை பண்ணுறீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நானும் விட்டுட்டேன். அது லிஸ்ட்லேருந்தே எடுத்துட்டேன், ஏன்னா அது வந்து வர்த்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக சில விஷயத்தில் அதுவே வந்து வாண்டடாக வண்டியில் ஏறிச்சு. நானே யோசித்தேன், என்னடா இது, நாமளே போய் கேள்வி கேட்டால் கூட ஓடி போயிடும், ஓடி போயிடும்னு சொல்ல முடியாது, வயசான காலத்தில் ஓட முடியாது, அப்படியே பதுங்கி பதுங்கி போயிடும். இப்போ எதுக்கு வந்து இப்போது எல்லாத்துக்கும் அதுவே வந்து பதில் சொல்லுது அப்படின்னும் போது தான் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து அது எப்பவுமே சொல்கிற விஷயம் கண்டென்ட் இல்லை. இன்னொன்று என்னென்னா, இந்த ஃபென்டாஸ்டிக் ஃபோர் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் ஒன்று இப்போ ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
அது 4ஆ 5ஆ 6ஆன்றது தெரியாது. இப்போ நான் வேறு சொல்லிட்டேன்னா உடனே அவங்க ஒரு பேர் வைக்கிற செரமனிலாம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அஃபிஷியலி டிக்ளேர் பண்ணிட்டாங்க இந்த குரூப்பில் வந்து இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத. சொன்ன உடனே ஆயாவுக்கு வந்து குஷி தாங்க முடியல. ஏன்னா இது வரைக்கும் நம்மளை யாருமே மதிக்கல, நம்மளையும் ஒரு ஆளாக மதித்து ஒரு குரூப்பில் சேர்த்துக்கிறாங்க அப்படின்னும் போது, ஏன்னா நாளை பின்ன எங்கேயாவது போய் அடி வாங்கினா கூட அவங்கெல்லாம் வந்து கட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்குது. நீ சொல்கிற ஆயா பரவாயில்ல, வருவாங்க வருவாங்க, அதனால தானே இப்போல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்க. இது சொல்லுது கண்டென்ட் இல்லை அப்படின்னு சொல்லுது. ஆயா, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் கண்டென்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. எதை பற்றி வேணாலும் நம்ம பேசலாம். ஆனால் உன்ன மாதிரி உன் குரூப்பில் இருக்கிற ஆட்கள் மாதிரி புரோக்கர் ஃபேமிலி இல்லைன்னா கண்டென்ட்டே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான், அவங்க இல்லைன்னா கண்டென்ட் இல்லை உங்களுக்கு. இது வாயால் இதுவே உண்மையை ஒத்துக்கிச்சு. அதாவது என்னென்னா, நம்ம புரோக்கர் இருக்கார் இல்லையா, சாரி நம்ம ஒத்த ரோசா இருக்கு இல்லையா, ஒத்த ரோசா வந்து இந்த ஆயாவோட தோழி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அது வந்து இப்போ சுக்கா தோழியோட மிங்கில் ஆயிடுச்சு. ஆயாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா இனிமே வந்து சுக்காவை பற்றியும் பேச முடியாது, சுக்கா தோழியை பற்றியும் பேச முடியாது, ஏன் இதோட தோழியை பற்றியும் பேச முடியாது. ஏன்னா இப்போ ஒரு சம்பவம் நடந்தது இல்லை, அதில் வந்துட்டு ஆமாம் இல்லை இல்லை ஆனால் இருக்குது, இருக்குது ஆனால் இல்லை அப்படின்னு எந்த கருத்துமே இந்த ஆயாவால் சொல்ல முடியல, பயம். அதனால தான் 2 நாள் கதவை சாத்திட்டு உட்காந்துட்டு இருந்துச்சு கடையை மூடிட்டு. ஆனாலும் ஆட்டு புழுக்க போடாமல் எவ்வளோ நாள் உட்கார முடியும் வயசான காலத்தில் சொல்லுங்கள்? 4 வருஷம் 5 வருஷம் பழக்கம் இல்லையா, அதனால வேற வழி இல்லாமல் இப்போ எங்களெல்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் இப்போது நமக்கு எதுனாலும் யாரும் வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து, ஆயா நான் புலம்புறேன் புலம்புறேன்னு சொல்லிட்டு இருக்குது. அப்படியா ஆயா? இது என்ன விஷயம் தெரியுமா? நான் இனிமேல் புலம்ப மாட்டேன். அதாவது உன்னை பற்றி பேசும்போது புலம்ப மாட்டேன். எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, நீ ஒரு காமெடி பீஸ் இல்லையா, உங்ககிட்ட பேசும்போது நிச்சயமாகவே எனக்கு சிரிப்பெல்லாம் தானாகவே வருது. உடனே நான் வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னா வந்து பெருமை பீத்திக்காத, நீ ஒரு காமெடி பீஸ் அவ்வளோதான். இது என்ன சொல்லுது அப்படின்னா, ப்ரமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம். நான் யாரோட ஆள் அப்படிங்கிறத வந்து, அதாவது புலம்புறதை விட்டுட்டேன் பார்த்தீங்களா, நான் புலம்புறேன்னா அது வந்து சொல்லியிருக்கு. இதுக்கு என்னென்னா, இப்போ இந்த வயசான காலத்தில் வந்து 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு மேலே அதால் பேச முடியல. யாராவது வந்து கொஞ்சம் லென்த்தாக வீடியோ போட்டாங்கன்னா இதுக்கு புலம்புற மாதிரி தோணுது போல இருக்குது. அப்படித்தானே ஆயா? சரி சரி.
நான் ஒன்று சொல்கிறேன், நீ சொல்லியிருக்க எனக்கு வந்து உன்னெல்லாம் பற்றி பேச இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் புலம்புறதெல்லாம் நீ எங்கே உட்காந்து கேட்குற? அப்போ உட்காந்து எல்லா வீடியோ நீ பார்க்குற அப்படிங்கிறது நல்லா தெரியுது. சரி, அப்புறம் எதுக்கு பெருமையாக வந்து நான்லாம் அதெல்லாம் பார்க்குறதே இல்லை அப்படின்னு எதுக்கு சொல்கிற? ஸோ இதே தெரியுது நீ நான் புலம்புறதெல்லாம் நான் வந்து உட்காந்து கேட்டுட்ருக்கேன். நான் புலம்புறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டு புலம்புறது. இன்னொன்று என்னென்னா அந்த நான் யார் அப்படிங்கிற ஒரு என்னை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க மக்கள்கிட்ட. எப்படின்னா நான் ஒருத்தவங்களோட ஆள், நான் ஒருத்தவங்களோட கூட்டாளி அப்படின்னு சொல்லி இவங்க காட்டுறாங்களாமா. அதுக்கு தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, வாண்டடாக வண்டியில் ஏறுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லியிருந்தேன் இந்த ஆயாவுக்கு வந்து அது வந்து வாண்டடாக வண்டியில் ஏறுது அப்படின்னு சொல்லி அது வந்து இன்னொருத்தவங்க பேசுவாங்களாம். அதை வந்து நான் அப்படியே நான் அவங்களோட ஃபாலோயர் அப்படிங்கிறதுனால நான் அதை ஃபாலோ பண்ணுறேன்னா. ஒரு சினிமா டயலாக் வரும், இது ஜப்பான்கார ஏதோ கண்டுபிடிச்சா நாய் எதை கண்டுபிடிச்சிருக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி இது என்னென்னலாம் கண்டுபிடிச்சிட்டு பேசுது பாருங்களேன். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்றது, ப்ரொமோஷன். என்னை வந்து ஒருத்தவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க இவங்க யாரோட ஆள் அப்படின்னு அது கேட்குது. ஆமாம், ப்ரொமோட் பண்ணுறாங்க தான், அதில் உனக்கு என்ன பிரச்சனை? அதாவது புதுசாக வந்தவங்கள ஆல்ரெடி இருக்கிறவங்க ப்ரொமோட் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நோக்கம் எல்லாருக்குமே ஒன்றா இருக்குது அப்படின்னும் போது எங்களோட குரல் வந்து எல்லா இடத்துலையும் கேட்கணும். அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப்போட நின்று போயிடக்கூடாது, மற்றவங்களுக்கும் இது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பேரை, என்ன மட்டும் கிடையாது, நிறைய பேரை அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க. இது என்ன, இதில் உனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் யோசிச்சு பாராயா, நீ 4-5 வருஷமாக இந்த யூடியூப்பில் இருக்க, ஆனால் நேற்று வந்தவங்களாம் உன்னை ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னும் போது அதுலேயே தெரியலையே உன்னோட லட்சணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. கேவலமாக இல்லை? நீ வந்து 4-5 பேரை ப்ரொமோட் பண்ணணும், ஆனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கெல்லாம் நேற்று வந்தவங்களாம் உன்னை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ என்ன கேட்குற இல்லையா, உன்னை ப்ரொமோட் பண்ணுறவங்க மாதிரி தான் நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற இல்லையா? சரி, உன்னை யார் ப்ரொமோட் பண்ணாங்க தெரியுமா? மெடலு, ஒத்தரோசா. அப்போ நீ யாரோட ஆள், உன்னோட தலைவி யார்? இதுலேயே தெரியுது இல்லையா நீ எந்த நோக்கத்துக்காக வந்திருக்க அப்படிங்கிறதும் தெரியுது இல்லையா? ஸோ இந்த ப்ரொமோஷன் பற்றி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா நீ மற்றவங்களை 4 பேரை ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு உன் தகுதி என்னை இது வரைக்கும் 4-5 வருஷமாக வளர்த்துக்கவே இல்லை. போகிற வரதெல்லாம் உன்னை அடிச்சு போட்டு போகுது. யாராவது வந்து மெடல் வந்து உன்னெல்லாம் கேட்ட கேள்வியெல்லாம் வந்து இப்போ நினச்சி பார்த்தாலும் வந்து உன்னை ப்ரொமோட் பண்ணவங்களே வந்து இப்படி வச்சு செய்கிறாங்க. அதனால் உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இதை விட பங்கமாக என்னால் கலாய்க்க முடியும் என்னால். ஆனால் நான் வந்து உன் வயசை மட்டும்தான் பார்க்குறேன். வயசான காலத்தில் வேண்டாம், அதாவது லிஸ்ட்லேயே நான் சேர்த்துக்கல, ஓரமாக உட்காந்து விளையாடுன்னு சொல்லி நான் உன்னை விட்டாச்சு. எதுக்கு திருப்பி திருப்பி வந்து நோண்டுற? ஆனால் பரவாயில்ல, இது கூட நல்லா தான் இருக்குது, நீ நோண்டிக்கிட்டே இரு. ஏன்னா நான் புலம்புறேன்னு சொல்லி நீ ரொம்ப ஃபீல் பண்ணுற இல்லையா? நானும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணுன்னா கண்டிப்பாக உன்ன மாதிரி காமெடி பீஸ் கண்டிப்பாக தேவை தான். நீ பேசிக்கிட்டே இராயா.